வணக்கம், என் பேர் Kishore. நான் தேனியிலேருந்து வரேன். நான் கிராஜுவேஷன் வந்து 2020ல் முடித்தேன், கோயம்புத்தூரில் தான். இங்கே VERANDA RACE கோயம்புத்தூரில் வந்து ஆகஸ்ட் 2021 ஜாயின் பண்ணேன். இன்பிட்வீன் இந்த இன்டர்மீடியன்ட் ஃபேஸில் வந்து நான் நிறைய இன்ஜினியரிங் பேஸ்ட் எக்ஸாம் வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன். ஃபார் எக்ஸாம்பிள் ISRO, DRDO, gate அந்த மாதிரி. அதில் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து அதோட இம்பார்ட்டன்ஸ் வந்து கொஞ்சம் இருந்துச்சு. ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸ் படிக்கிறதுக்காக நான் வந்து இங்கே VERANDA RACE Coimbatore வந்து ஜாயின் பண்ணேன். ஆனால் இங்கே வந்துட்டு அந்த சப்ஜெக்டோட டெப்த் அண்ட் அனலைசிஸ் அதெல்லாம் கொஞ்சம் எனக்கு பிடிச்சி போய் ஃபுல்லாக வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சைட்லேயே நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் ஜாயின் பண்ண உடனேவும் நவம்பர் மந்த்லேயே குரூப் 2க்கான நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. ஸோ அந்த ஷார்ட் ஸ்பேனில் வந்து என்னை வந்து ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ண வைக்கிறதுக்கு வந்து உங்களோட basic classes, basic circle, extreme circle and super batches around ஒரு 1 மந்த் வந்து சூப்பர் பேட்சஸ் கிளாஸ் வந்து அட்டன் பண்ணோம். இப்போ பேசிக் கிளாஸஸ்ங்கும் போது நான் முன்னாடி சொன்ன மாதிரி இன்ஜினியரிங் பேஸ்டு எக்ஸாம்ஸ்க்காக ப்ரிப்பேர் பண்ண வந்தது. ஸோ எனக்கு அதோட பேசிக்ஸே தெரியல. இங்கே வந்துட்டு ஒவ்வொரு இதுலேயுமே starting from history, medieval India and modern history, polity, economics, இதோட பேசிக்ஸே தெரியாது எனக்கு. ஸ்கிராப்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி அதை கரண்ட் அஃபேர்ஸ் கூட லிங்க் பண்ணி எல்லாத்தையுமே அதுக்கப்புறம் வந்து அதுக்கான ரெக்கரண்ட் டெஸ்ட் வச்சு இந்த மாதிரி வந்து ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. அண்ட் பேசிக் சர்க்கிளில் வந்து நேற்று நடந்த கிளாஸில் வந்து இன்னைக்கு டெஸ்ட் வைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி டெய்லி பேஸில் வந்து டெஸ்ட்டு OMR ஷீட்டில் கண்டக்ட் பண்ணது. அங்கே வந்து OMR, அந்த OMR fill பண்ணும்போது நடக்கிற நார்மல் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் கொஞ்சம் சால்வ் பண்ணுச்சு. அண்ட் பேசிக் சர்க்கிள் முடிச்சுட்டு எக்ஸ்ட்ரீம் சர்க்கிள், எக்ஸ்ட்ரீம் சர்க்கிளில் வந்து ரெக்கரண்ட் பேசிஸில் வந்து டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. Starting from daily test, subject based, next வந்து ஒவ்வொரு டிவிஷனாக பிரிச்சு அதில் டெஸ்ட், நெக்ஸ்ட் வந்து half syllabuses and full syllabus, இந்த மாதிரி ஒவ்வொரு பார்ட் பார்ட்டாக பிரித்து டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. இதுவுமே ஃபுல்லாக வந்து OMR base தான், not computer or oral test இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ஃபுல்லாகவே OMRலேயும் ஷேப் பண்ணதுனால OMR practice வந்து அதிகமாச்சு. அண்ட் சூப்பர் பேட்சில் வந்து வீக்லி ட்வைஸ் ஆர் த்ரைஸ் இந்த மாதிரி டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. டெய்லி ஃபுல் டெஸ்ட் தான் ஃபுல்லாக எழுதணும். நாங்கள் அரௌண்ட் ஒரு 20 to 25 full test வந்து ஃபுல் மார்க் டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணியிருக்கேன் VERANDA RACE கோயம்புத்தூரில் மட்டும். அண்ட் இது அதுக்கப்புறம் இன்டர் சிட்டி காம்படிஷன்ஸ்லாம் நிறையா வைப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே VERANDA RACE Coimbatore, Madurai, Vellore இந்த மாதிரி இங்கே இருக்கிற VERANDA RACE ரேஸுக்குள்ளேயே காம்படிஷன் வைக்கும்போது நம்மளோட ஸ்டாண்டர்ட்ஸை வந்து not only with Coimbatore, other branches கூட நம்ம வந்து கம்பேர் பண்ணி கம்பீட் பண்ணிக்கலாம். And as a result of super batch, அதுக்கப்புறம் இந்த ப்ராக்டிசஸ் குரூப் 2 ப்ரிலிம்ஸ் வந்து நான் கிளியர் பண்ணேன்.
Group 2 prelims எழுதின உடனேவும் எவாலுவேஷனில் வந்து ஒரு 155 கொஸ்டின்ஸ் கிட்ட வந்து நான் ஷேர் பண்ணதுனால ஸோ ஓகே மெயின்ஸுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ண ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கு வந்து நம்ம VERANDA RACE இன்ஸ்டியூட்லேருந்து கொடுக்கப்பட்ட மெட்டீரியல்ஸ் அண்ட் சப்போர்ட் கைடன்ஸ் எல்லாமே கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக தான் இருந்துச்சு. அண்ட் பர்சனலி ஆனந்த் சார் வந்து எனக்கு அந்த throughout mains span from June 2022 to February 2023 வரைக்கும் இந்த ஸ்பேன் இருந்துச்சு. அதில் வந்து அரௌண்ட் 70 to 80 tests கிட்ட நான் வந்து அட்டன் பண்ணியிருப்பேன். லைக் எக்ஸ்ட்ரீம் சர்க்கிளில் வந்து அந்த பேட்ச் பேட்சாக பிரித்து வச்ச மாதிரி இதுலேயுமே சின்ன சின்ன டெஸ்ட்ல இருந்து ஆரம்பிச்சு ஃபுல் டெஸ்ட் 300 மார்க்ஸ் ஃபுல்லாக வந்து நாங்கள் எழுத ஆரம்பித்தோம். இதில் வந்து இதில் வந்து ஆக்சுவலாக என்னன்னா பர்சவரன்ஸ் தான் மேட்டர். ஃபர்ஸ்ட் அட்டம் ஃபர்ஸ்ட் டெஸ்ட்லேயேவும் நம்மளால 100% ஃபுல்ஃபில் பண்ண முடியாது. ஃபர்ஸ்ட் வந்து எந்த அளவுக்கு நம்ம தப்பு பண்ணுறோமோ அதுலேருந்து தான் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எவால்வ் ஆகி மேலே வருவோம். ஆனால் இதில் ஒரு கிளியரான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல பண்ண மிஸ்டேக்கை, அதாவது ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல பண்ண மிஸ்டேக்கை செகண்ட் டெஸ்ட்ல வந்து பண்ணக்கூடாது. அங்கே வந்து புது தப்பு தான் வரணும். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு டெஸ்ட்ல பண்ண மிஸ்டேக்ஸை வந்து தேர்ட் டெஸ்ட் அதிலலாம் பண்ணாமல் இருக்கிற மாதிரி கான்சியஸாக என்னை வந்து கைட் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. அண்ட் இந்த மெயின்ஸ் ப்ரிப்பரேஷன் அந்த கோர்ஸ் அந்த டியூரேஷனில் வந்து குரூப் 4 டெஸ்ட்டும் அந்த குரூப் 1ஓட ப்ரிலிம்ஸும் வந்துச்சு. அந்த மெயின்ஸோட ப்ரிப்பரேஷனில் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்தையுமே லிங்க் பண்ணி படிச்சதுனால குரூப் 4 வந்து கிளியர் பண்ணேன். இப்போ வந்து I am working as a typist in judicial department and group 1ஓட ப்ரிலிம்ஸும் இப்போ கிளியர் பண்ணி இப்போ மெயின்ஸ் வந்து எழுதியிருந்தேன். குரூப் 2 மெயின்ஸ் எழுதி முடிச்ச உடனே குரூப் 1ஓட மெயின்ஸ் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணி அதுவும் அட்டன் பண்ணேன். மொத்தம் வந்து 4 பேப்பர், 4 பேப்பரில் 3 GS and 1 Tamil eligibility test. அதில் எல்லாத்துலேயும் அதையும் கிளியர் பண்ணிட்டு இப்போது ரிசல்ட் வந்துச்சு. ரிசல்ட் வந்து நான் மெயின்ஸ் வந்து கிளியர் பண்ணியிருக்கேன். அண்ட் ஹோப்பிங் ஃபார் இன்டர்வியூ. எனக்கு வந்து March 26 Group 1 interview இருக்குது. இது வந்து ஃபுல்லாக டிஸ்ட்ரிக்ட் லெவல் போஸ்டிங். ஹோப் நான் வந்து இதை கிளியர் பண்ணி பெட்டர் பொசிஷன் போவேன். Thanks to VERANDA Race.